இயற்கை முறையில் உணவுப் பொருட்களை உற்பத்தி செஞ்சு உற்பத்தி விலைக்கே கொடுக்கக்கூடிய number one quality food production centre தான் சாஸ்தா ஃபுட் products. இவங்க கிட்ட சாம்பார் பொடி, ரசப்பொடி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, வத்த குழம்பு மிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் சூப்பராக குடிக்கிறதுக்கு சுக்கு காஃபி பொடி, கூடவே ஹெல்த்தியாக உங்களுக்கு கெமிக்கல் ஃப்ரீயாக மில்லட் மிக்ஸ், சிகப்பு கருப்பு கவுனி அரிசி புட்டு மாவு, இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் உங்களுக்கு நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட products purchase பண்ணணும், வாங்கணும், இல்லை ரீசெல்லிங் பண்ணணும், ஹோல்சேல் பண்ணணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸா இருக்குது. செம்மையா இருக்கு, செம்மையா இருக்குங்க. அதுல ஃபாயில் பிரிண்ட் டிசைன்ஸ் வேற.
பட்டு மாதிரியே இருக்கும்.
ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நிக்கக்கூடிய இடம் ஒரு ஸ்பெஷலான இடம். உங்களுக்கே தெரியும், அண்ணனை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. நம்ம மதுரையில விளக்கு தூண்ல நாச்சியாஸுக்கும் ஏகே அம்மாத்துக்கும் ரெண்டுக்குமே நடுவுல எதை எடுத்தாலும் பத்து ரூபாய் கடைன்னு ஒரு கடை இருக்குங்க. அதுல மாடியில இருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீ விநாயகா கட் பீஸ் சென்டர்ல இருந்தா சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. அண்ணே அங்கங்க மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்கீங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கலாமா?
ஓகே, சூப்பரா இருக்கும். அப்புறம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீடியோ?
இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம ஜாயின் சாரீஸ்ல வந்து ஃபுல் மேக்ஸி ஃப்ராக்கு பண்ணியிருக்கோம். ரொம்ப தச்சு வச்சிருக்கோம். என்ன அதோட ஸ்பெஷல் அப்படின்னீங்கன்னா, அதாவது லைனிங்கு, துணி ப்ளஸ் கூலி மூணுமே இருக்கு.
சூப்பர்.
உங்களுக்கு தைய கூலி விலைக்கு உங்களுக்கு வந்து X L, double X L, triple X L மூணுமே ஃபுல் மேக்ஸி ஃப்ராக் வந்து இந்த ரம்ஜானுக்காண்டி நம்ம பண்ணியிருக்கோம்.
என்னண்ணே மூணையுமே ஏதோ ஃப்ரீயா குடுக்குற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ரம்ஜான் மட்டும் இல்லை, இல்லை உண்மை தானம்மா. இப்போ நீங்கள் லைனிங் எடுங்க, அது இரநூறுபா வந்துடும். டெய்லருக்கு முந்நூறு நானூறுரூபா வந்துடும்.
ம்
அது போக துணி இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் நான் எல்லாம் இருந்தும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி நல்லா கரண்ட் ஃபேன்சி டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு X L, double X L, triple X L, triple X L வரைக்குமே சேர்த்து ஒரே ரேட்ல வந்து உங்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு தரமா.
ஓகே. ம் சூப்பர். பெரிய சைஸ்னால பிரச்சனையே இல்லை, டக்குன்னு கடைக்கு கிளம்பி வாங்கன்றாங்க.
ஆ தாராளமா தாராளமா.
எப்பவுமே நம்ம வந்து வீடியோ வந்து போட்ட பிறகுதான் ரேட் சொல்லுவோம். இன்னைக்கு ஓப்பனா உங்களுக்காக உடைச்சு விட்டாச்சு ஐநூறு ரூபாய் அப்படின்றத. ஆனா எல்லாமே ஒரே ரேட்டு தானா?
ஆ எல்லாமே ஒரே ரேட்.
எந்த சைஸுமே?
அந்த நேரம் நம்ம கத்தறிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால எல்லாமே ஒரே ரேட்ல தான் நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஆ ஓகே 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 சூப்பர்ண்ணா. எப்படி லைனிங்லாம் வந்து நல்லா காட்டன்ல தானே போட்டிருக்கீங்க?
எல்லாம் பியூர் காட்டன். நம்ம மீட்டரே முப்பது ரூபா ஹோல்சேல் ரேட்டு.
ம் ம்
என்னன்னா இது நாங்கள் லைனிங் பண்ணுறதுனால நாங்களே அதை ஹோல்சேலாக பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே ஓகே.
இதே ரீட்டைல் எடுத்தால் ரொம்ப கூட வரும்.
இதெல்லாம் எப்படி ஸ்பெஷல் ரம்ஜான் ஆஃபரா?
எல்லாமே தான். அதான் ஆஃபருக்கும் மேலே ஒரு வார்த்தை ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு இதை சேர்த்துக்கோங்க.
எல்லாமே தான். ஆ அதுக்கும் மேல ரைட்டு.
ஆஃபருக்கும் மேலே ஒரு வார்த்தை ஏதாவது இருந்ததுன்னா இதை சேர்த்துக்கோங்க.
அப்படி எதுவும் இருக்கான்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
ஓகே. ஆ இப்போ நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கும் ஏகே அகமது கடைக்கும் நடுவில் எந்த பொருளை எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்கு. உங்களை அட்ரஸ் தெரியலன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை கையில் எடுத்துட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் மதுரை விளக்கு தூண்கிட்ட வந்துட்டு எனக்கு கா கால் பண்ணீங்கன்னா நாங்களே உங்களை வந்து ரிசீவ் பண்ணிக்கிறோம். இப்போ வாங்கம்மா நம்ம டெமோக்கு போகலாம்.
ஓகே ஓகே மக்களே, ரெண்டு வாட்டி அட்ரஸ் சொல்லியாச்சு. அதனால நீங்க கரெக்டா கடையை கேட்ச் பண்ணி கப்புன்னு வந்துருவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க வாங்க கலெக்ஷனுக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறோம் பாருங்க.
ஓகே. ம் என்னண்ணே செமையா இருக்கேனே.
ம் இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் இது நான் ஏன் இந்த விலைக்கு நான் கம்மியாக தர்றேன் அப்படின்ற காரணத்தை கேட்டீங்கன்னா, நம்ம ஜாயின் சாரீஸ் பண்ணுறோம் இல்லையா, அதில் வர்ற பிட்டுகளில் பண்ணுறதுனால தான் இந்த விலைக்கு என்னால் கொடுக்க முடியும்.
ம் ம் ஓகே. இது என்ன சைஸு?
இல்லை இது வந்து X L, double X L, triple X L மூணுமே இருக்குது.
ஓகே, எல்லா சைஸுமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
எல்லா சைஸ்லையுமே எல்லா பீஸுமே நான் உங்களுக்கு தர்றேன்.
ம் ஓகே.
ம மறுக்க சொல்லிடுற விவர்ஸ், இது வந்து நம்ம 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 ஃபுல்லாக இதுக்கு நான் துணி வாங்கி தைச்சேன்னா இந்த விலைக்கு தையக்கூலி கூட கிடையாது உங்களுக்கு.
கோட் மாடல்லாம் வருது.
நம்ம ஜாயின் சாரில் இருக்கிறனால அதே மாதிரி ஹைட்டும் நல்ல ஹைட் வரும்.
ம் சூப்பர் சூப்பர், செமையா இருக்கு. நெக் மாடல்லாம் அழகா வச்சிருக்காங்க, கோட் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. அதுவும் டிசைன் அருமையா இருக்கு.
இந்தாங்க இப்போ வர்ற டோலோ காட்டன் எல்லா ஐட்டத்துலையுமே நான் மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன்.
டோலோ காட்டன்.
டோலோ காட்டனில் கையில் பாருங்கள், பிரில் வச்ச மாதிரி டோலோ காட்டனில் ஃபுல் மேக்ஸி ஃப்ராக்கு.
ம் பஃப் ஸ்லீவ், பெல் ஸ்லீவ் வச்சிருக்குது. ம் சூப்பர் சூப்பர், செமையா இருக்கு. இப்போ பெரிய சைஸ்லாம் என்ன ரேட்னா வருது? பீஸ் ரேட் என்ன வருது?
இல்லை எல்லாமே உங்களுக்கு ஆவரேஜ் ஒரே ரேட் தான் நான் பண்ணி கொடுக்குறோம்.
எல்லாமே ஓகே. சூப்பர்.
அதான் சொல்கிறேன்ல, நம்ம சாரிலேருந்து பண்ணுறதுனால இப்போ இதுக்கு லைனிங்கே நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன், அது போக கூலி கொடுத்துருக்கேன், எல்லாம் கொடுத்து உங்களுக்கு இந்த விலை தான் நான் பண்ணித்தரேன்.
ம் ம் அது போக சேலை இருக்கு. ம் ஓகே.
துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இது இந்த சாரி வந்து சாரியாக எடுத்தால் தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா அந்த பிராசோ சாரி தான், காட்டன் பிராசோ
ம் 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 சூப்பர். இப்போ இந்த பீஸ் ரேட்டு கரெக்டாக என்னென்ன வருது?
பீஸ் ரேட் அதான் உங்களுக்கு ஐநூறுரூவா நெட்டாக கொடுத்துடலாம்.
ஐநூறுரூவா நெட்டா. என்னண்ணே சொல்றீங்க, ஐநூறுரூபா தானா? ம்
இந்தாருங்க பட்டோலா பிரிண்ட்டு.
ம் செமையா இருக்கு.
அதான் நான் சொல்கிறேன்ல மேம், இது வந்து எனக்கு நான் சாரியா வா சாரியா வா வாங்கினா எனக்கு கட்டாது.
இதெல்லாம் செம ரன்னிங்ல இருக்கு. ம்
நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜாயின் சாரியில் வர்றதுனால உங்களுக்கு நான் இந்த டெய்லர் இது பண்ணி நான் கொடுத்துருக்கேன்.
ம் ஆக்சுவலா இந்த சில்க் சாரி, இந்த பட்டோலா, இந்த டிசைன் இருக்கக்கூடிய சேலையோட விலையே வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்க. ஆனா இதுல வந்து உங்களுக்கு அழகா கோட் பண்ணி அழகா நெக் மாடல் எல்லாமே பண்ணி அண்ட் சைஸ் மேட்சிங்கோட கொடுக்குறாங்க ஐநூறு ரூபாய்க்கு.
இங்கே இருங்க, இந்தா இருங்க, எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும்.
வாவ், இதெல்லாம் ஒரிஜினல் டோலா இல்லையாண்ணா?
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் வெளியில் கூலி கொடுத்தீங்கன்னாவே நானூறுரூபா முந்நூறுரூபா கூலியே கொடுக்கணும். அது போக லைனிங் இரநூறுபா முந்நூறுரூபாய்க்கு எடுக்கணும்.
அது போக டிசைன் சொன்னா அதுக்கு தனி ரேட்டு கொடுப்பாங்க.
ஓகேங்களா? ஆமாம், அந்தாருங்க, நாங்கள் எல்லாமே உள்ள லைனிங் கொடுத்து தான் தைச்சிருக்கேன்.
ம் செம்ம. ம் எல்லாமே பியூர் காட்டன் தானா லைனிங்கு எல்லாமே?
பியூர் காட்டன். அதான் எல்லாம் அந்த சாரி வர்ற என்ன மெட்டீரியலோ அதில் அந்த இதில் டோலோ சில்க் இருக்குது, ப பட்டோலா இருக்குது, பிராசோ இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம் ம் ஓகே.
இந்தாருங்க.
தையலுமே பாருங்களேன் சூப்பரா போட்டிருக்காங்க, அருமையா இருக்கு தையல்.
ஆ ஓகே சார், நானும் கூப்பிட்றேன் சார்.
அந்த தையலை காமிங்களேன், இங்க பாருங்க, பக்காவா இருக்கு.
ம் ஸ்டிச்சிங் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ஐநூறு ரூபாய் தான். ஓகே. அதுவும் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா எல்லா சைஸும் ஒரே ரேட்டு.
ஆக்சுவல் இங்கே இருங்க வியூவர்ஸ், அப்படியே பட்டு மாதிரியே இருக்கும். இது டோலோ பிரிண்ட்ல போட்டது, அப்படியே கலம்கரி பட்டு டிசைன்.
செம்மையா இருக்கு, வாவா இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸா இருக்குது, செம்மையா இருக்கு
இந்த இருங்க. அடுத்து பாருங்க, ஷார்டின்ல கொடுத்துருக்கேன்.
சார், வேற லெவல் போங்க. ம், எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
சைஸ் எல்லாமே பிராண்டட் சைஸில் ஸ்கெட்ச் பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
கையும் பா பாருங்க, நல்லா லாங்கு, எவ்வளோ ஃபேட் ஆனவங்களும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ஆக்சுவலா எக்ஸல் சைஸே நல்லா தாராளமா எல்லாருக்கும் பத்தும் போலங்க.
ஆ இல்லை அவங்க நேரில் வந்து எடுக்கிறவங்க தானே, அவங்க அப்படியே சைஸ் பார்த்து எடுத்துக்கலாம்.
சைஸ் பார்த்து எடுத்து
இது பிராசோ.
அந்த கலர் காம்பினேஷன் எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனாரசி சில்க் போட்டு அது கீழே பிராசோ போட்டு ரொம்ப அழகா வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ராக் செம்மையா இருக்குது. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. செம்மையா இருக்கு பாருங்க. அண்ட் ஆன்லைன் எப்படின்னா ம்
ஆ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைம்மா. அந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குல்ல,
ம்
மினிமம் ஆயிரம் ரூபாய் அப்படின்றப்போ உங்களுக்கு ரெண்டு இது வரும்.
ஓகே, ரெண்டு பீஸ். ஆ
அதை நம்ம வீடியோ கால்லே இப்போ லைவ்ல என்ன இருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ண முடியாது. ஏன்னா இதை எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னொரு கஸ்டமர் எடுத்துட்டாங்கன்னா நமக்கு சொல்ல முடியாது.
கண்டிப்பா. ம்
ஆன்லைனில் நம்ம காமிக்கிறோம், அதில் அவங்களுக்கு எது பிடிக்குதோ அவங்க எடுத்துக்கலாம்.
அவங்க எடுத்துக்கலாம். ஓகே, ஆன்லைன்ல இப்போ வந்துட்டு சைஸ் மாத்தி கூட எடுத்துக்கலாம். எக்ஸ்எல் ஒன்று, டபுள் எக்ஸ்எல் ஒன்று.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டு ச இது கணக்கு, அவங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, ரெண்டு பீஸ் மட்டும் எடுக்கணும். வியாபாரிகளுக்கு எப்படி price கம்மி பண்ணி கொடுப்பீங்கல்ல?
ஆ வியாபாரிக்கு வர்றவங்க, ஆ வியாபாரம் பண்ணுறவங்க வரட்டும், நம்ம அது நேரில் பார்த்து அதை பண்ணிக்கலாம்.
ம் ஓகே, அது என்னமோ மினிமம் இத்தனை பீஸ் எடுக்கணும் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை வியாபாரத்துக்கு அந்த ஒரு கணக்கெலாம் கிடையாது, பார்த்துக்கலாம்.
ஓகே. ம் வியாபாரிகள் அப்படின்னா நீங்க வியாபாரி அப்படின்றத சொல்லி எடுங்க.
நாங்கள்
உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுப்பாங்க.
இதுலேருந்து என்ன ஃபேவராக பண்ணணுமோ நம்ம ப பண்ணி கொடுத்துடலாம்.
நெக்கை பாருங்க. ஓகே.
அதே மாதிரி அவங்க ஆர்டர் கொடுத்துட்டு போனாங்கன்னா கூட எத்தனை நூறு பீஸ் வேணும் சார் அப்படின்னா கூட நம்ம இது பண்ணி கொடுத்துடலாம், ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம்,
ம் ம் ஓகே, இந்த துணியில இப்ப சாட்டின்ல மட்டுமே எனக்கு வந்து மூணு பீஸ் கொடுங்க அப்படின்னாலும் சரி, நூறு பீஸ் கொடுங்கனாலும் சரி, நீங்க ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஓகே, மேக்ஸிமம் வந்து பல்க் ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால ஒரு இருபது முப்பது பீஸுக்கு மேல நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா என்ன சாரியில வேணுமோ அதை வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. டிசைனிங் அவங்க கொடுக்கலாமா இல்ல நீங்க டிசைன் பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை நம்ம டிசைன், ஏன்னா நம்ம அந்த சாரியில் தானே எடுக்கிறோம், அதனால் நம்ம அதை அவங்க டிசைன் சாரீ செலக்ட் பண்ணி அப்படி நம்ம தச்சு அது இதாக இங்கே இருங்க.
நம்ம டிசைன். ஆ ஓகே. ம் ஆ இதெல்லாம் என்ன துணின்னு செம்மையா இருக்கு தூரத்துல இருந்து பார்க்கும்போது.
இதெல்லாம் எவ்வளோ ஃபேன்சியாக பண்ணியிருக்காங்க. ம் இது பியூர் காட்டன். அதான் ஆக்சுவலாக என்னன்னாமா, இது நீங்கள் ஒரு நைட்டி எடுக்கிற காசு தான் ஒரு ஃபுல் ஃப்ராக்கை.
ம் ஓகே,
இதெல்லாம் பாருங்க, இதோட பியூட்டி என்ன தெரியுங்களா? சாரியில் வந்து எல்லாமே இந்த மாதிரி பார்டர் வர்றதுனால நம்மளது மேக்ஸிமம் எல்லாமே ப பார்டரோட வரும்.
அழகா இருக்கு அதுவே. ஆ ஓகே, செம்ம சைனிங்கா இருக்கு.
ஒரு சிலது நம்ம அந்த பார்டரை கைக்கு வச்சிடுறோம், இல்லைன்னா ஒரு சிலது நம்ம இதில் வச்சிடுறோம்.
ம் சூப்பரா இருக்கு பாருங்க, செம்ம சைனிங்கா அழகா இருக்கு.
அதான் சொல்கிறேன்ல, இது நீங்கள் மெட்டீரியல் சாரியாக எடுத்துக்கிட்டாவே பயங்கர காஸ்ட்லியாக வரும்.
ம் ஆக்சுவலா நம்ம வந்து இன்னைக்கு நிலைமைக்கு பிராண்டட்ல நைட்டி எடுக்கிறதுனாலே ஐநூறு ரூபாய்க்கு எடுக்க முடியாது.
இந்தாங்க இந்தாங்க சாஃப்ட்டு பூனத்தில் கொடுத்துருக்கோம். எப்படி டிசைன் பாருங்க, ஃப்ளவர் டிசைன்.
சூப்பரா இருக்கு.
ஆக்சுவலாக எனக்கு இந்த ஐடியா எதில் வந்தது அப்படின்னா, நம்ம ரோட்டில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ரெடிமேட் கடையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பூனம் துணியில தான் போட்டு போட்டு ஃப்ராக் பண்ணியிருக்கான்.
ம் ஆமா. ம்
கேட்டால் எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம்னா அப்போ இல்லை, நான் மினிமமாக நான் சொல்கிறேன், ஹோல்சேல் கடையில் தான் நான் போய் பார்த்தேன்.
ஆக்சுவலா ஆயிரம் ரூபாய் மேல போயிரும். ம் ம் ம்
அங்கே பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. நான் எனக்கு என்ன, நம்ம சேலையே இவ்வளோ வச்சுருக்கோமே, ஏன் இதில் சேலையில் நமக்கு ப பண்ணால் என்ன இருக்குது, இவங்க இந்த விலை கொடுக்குறாங்க, ஏன் நம்ம இதை விட விலையை கம்மியாக கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இதை நான் பண்ணியிருந்தேன்.
ம் ஓகே,
ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு டைம் பண்ணியிருந்தோம். அப்போ கொஞ்சம் டெய்லர் செட் ஆகிறதுனால நம்ம பண்ணல.
நல்ல ரீச்.
இங்கே இருங்க எப்படி இருக்குன்னு.
ம் வாவ், நைஸ், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் நீங்கள் இப்போ ஃபங்க்ஷனுகளுக்கே உடுத்திட்டு போகலாம் மேடம்.
ம்
அந்த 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 அளவுக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்து லைனிங் போட்டதான்.
லுக் உண்மையில நீட்டா இருக்கு. இங்க பாருங்க, தூரத்து லுக், லாங் லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
அதான் நான் சொன்ன மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பார்டர் இருக்கிறனால
ம் செமையா இருக்கும் ஒவ்வொன்றும்.
இந்தாருங்க.
நீட்டா இருக்கு.
ஆக்சுவலாக வந்து இந்த காட்டனில் வந்து பட்ரோஸ்க்கு கிளிப்பச்சையே பயங்கர ஃபெமிலியரு. இங்கே இருங்க, அவங்க கைக்குமே எப்படி கொடுத்துருக்காங்கன்னு.
கண்டிப்பா பூராமே பெல் ஸ்லீவ், சூப்பரா இருக்கு. அதுவும் நீட்டா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் அதுக்கு அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு நெக் டிசைன்ஸ், நெக் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு.
எல்லாத்துலேயுமே உங்க லாஸ்ட் கீழே பார்டர் வர மாதிரி தான் இருக்கும்.
இதெல்லாம் ஆறு அடி கூட போடலாம் போலயே, ரொம்ப லென்த்தா இருக்கேனா.
ஆ நல்லா இருக்கும்.
ம்
இந்தாங்க, சீக்வன்ஸில் போட்டிருக்கோம். இந்த சீக்வன்ஸோட சேலையோட விலையே எண்ணூறு ரூபாய்.
வாவ், நானூறு ரூபாய்க்கு மேல வரும்.
எவ்வளோ?
ஜாயிண்ட்லயே நம்ம நானூத்தம்பது ரூபாய்க்கு மேல வந்துரும்ல.
ஆ ஜாயின்லேயே நம்ம நானூறு நானூற்றம்பது கொடுத்தோம்.
ஆ ஆ
ஃபுல் சேலையெல்லாம் எண்ணூறுரூபா தொள்ளாயிரம் ரூபாய் வரும்.
ஆ
அதான் நான் சொன்ன மாதிரி இது துணி விலையும் கிடையாது, லைனிங் விலையும் கிடையாது, கூலியும் கிடையாது.
ஒரு ஆஃபர்,
ஆஃபருக்கு மேலே, அதுக்கும் மேலே.
ஆஃபருக்கு மேல.
இது ரொம்ப சூப்பரா இருக்கு இருக்குதுலயே. நல்லா இருக்கா?
சொல்லுங்க பாருங்க, கமெண்ட்ஸ பாருங்க, லைவாவே பாருங்க, கமெண்ட்ஸ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப கிராண்டா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
எப்படி இருக்குன்னு பாருங்க, செம்மையா இருக்கு. நீட் அண்ட் ராயல் லுக்கா இருக்குது. ஆக்சுவலா இதை நான் வந்து பார்சல் பண்ணிடலான்னு பாக்குறேன்.
டிசைன்ஸும் பாருங்க. நீ இதுவுமே பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் தான்.
சீக்வன்ஸ். ம்
சீக்வன்ஸு நம்ம சாரியே நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா ஜாயின் சேலை விற்றோம். ஃபுல் சேலை எடுத்தீங்கன்னா எண்ணூறுரூபா தொள்ளாயிரம் ரூபாய். நான் அதை சொல்லி தான் விற்றேன். இப்போ அதுலேயே நான் கொடுத்துருக்கேன்.
ம்
மறுக்கவும் சொல்கிறேன் பீபல், இது எனக்கு எப்படி கட்டும் அப்படின்னா இதில் நான் லாபம் அந்த மாதிரி இது பண்ணலை.
ஸோ ஒரு முயற்சி ஆஃபரா பண்ணியிருக்காங்க.
இது வந்து நம்ம ஜாயின் சாரி ஜாயின் சாரியாக வர்றதுனால இது நம்ம நம்ம விலைக்கு. அதே மாதிரி இங்கே இருங்க, எல்லாத்துலேயுமே லைனிங்கு. இதுவும் நம்ம கடையில் விற்கிறோம். ஸோ இதுவும் நம்ம கடையில் விற்கிறோம். இது இருக்கிறனால உங்களுக்கு என்ன நான் சீப்பாக பண்ண முடியுமோ பண்ணி கூலி விலைக்கு தான்.
எல்லா ஆஃபரையும் அடிச்சு இந்த கவுன்ல, மேக்ஸில, ஃப்ராக்ல இறக்கிட்டாங்க.
கூலி மட்டும்தான்.
ம் சூப்பரா இருக்கு.
இங்கே இருங்க, அதுலேயே பாருங்க, நானே பார்க்கல.
ம்
இங்கே இருங்க, அந்த பார்ட்ரு செல்ஃப் பார்ட்ரு என்ன மாதிரி இருக்குன்னு.
வேற லெவல்ல இருக்கு. அதுவும் துணி அங்க இருந்து பார்க்கும்போது அவ்வளவு அழகா ஷைனிங்கா செம்மையா இருக்குது. இன்னொரு ஒரு லாங் வியூ கூட காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கு தெரியும். அதே கலர்.
இதுவும் சீக்வன்ஸ் தானா?
அருமையா இருக்கு பாருங்க. பிளாக் லவ்வர்ஸ்க்காக ஸ்பெஷல் ஐட்டம் சூப்பராக இருக்குது. வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா காட்டனுங்க, த்ரீ டி பிரிண்டட் காட்டன் சூப்பராக இருக்கு.
இந்தாங்க, அதே பட்டு பிராசோல அந்த பார்டர் வர்ற டிசைன்ஸு உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க.
ம் லுக்கே வேற லெவல்ல இருக்கேனே.
அதில் இதோட பெரிய பியூட்டி என்னன்னா அந்த ஒரு பார்டர் கையில் வந்துடும், இல்லைன்னா உங்களுக்கு லென்த்தாக வந்துடும்.
பார்டர்ல வந்துடும் கீழே. ஸோ இது பார்த்தீங்கன்னா காட்டன்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல சூப்பராக இருக்குது. பார்டருமே ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் கைக்கும் ஒரு கலர் கொடுத்துருந்தாங்க, செம்மையா இருக்கு. இது நல்லா சாட்டினுங்க, சூப்பர் சாட்டின்ல ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கு ரொம்ப அழகா இருக்குது. பாக்குறதுக்கே அவ்வளோ டிஃப்ரெண்ட் லுக்கா இருக்கு.
அதே மாதிரி நெக்லையுமே உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க.
இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, செம்ம.
இந்தாங்க,
இது ஃபுல் சீக்வன்ஸுங்க. சீக்வன்ஸ்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜரி லைன்ஸ், ஜரி செக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த இது கொடுத்துருக்காங்க. கை நல்ல கான்ட்ராஸ்ட் அண்ட் கீழே பார்டர்லையும் வந்து அழகான டிசைன்ஸ் வந்துருது. பாக்குறதுக்கே அவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்போ ஒரு பார்ட்டி வியருக்கு எதுக்காச்சும் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையா இருக்கும். இல்லை நீட்டா டீசெண்டாக சிம்பிளா எனக்கு வந்து ரொம்ப ராயலான ஐட்டம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நெக் பேட்டர்ன்லாம் பாருங்க, சூப்பரா கொடுத்துருக்காங்க. இப்போ ஹோல்சேல் வியாபாரியா நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி டிசைன்ஸ் அவங்களே வந்து அருமையா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நல்ல ஹெவி ராயல் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான கிரீன், ஆலிவ் கிரீன்னு சொல்லலாம், இல்லை பிஸ்தா கிரீன்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையா இருக்கு. பியூர் காட்டன் தான். ஆனால் இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்கன்ஸ் மிக்ஸா இருக்கிறதுனால அந்த லுக் வந்து ரொம்பவே ராயலா இருக்கு.
இதோட சாரி ரேட்டே ஐநூறுரூவா மேடம்.
ஐநூறுரூவா ஜாயிண்ட்ல நம்ம கிட்டே.
அதாவது நான் சொல்கிற joint saree rate, full saree rate இதை விட கூட தான் வரும்.
ஓகே.
அதான் நான் இப்போ எல்லாமே வந்து என்கிட்ட இருந்ததில் கலந்து நான் ரேட்லாம் பார்க்கல.
ம்
எனக்கு நமக்கு இது தையக்கூலி ப்ளஸ் லைனிங் துணி இது ரெண்டு வந்தால் போதுன்றக்காக விளம்பரத்துக்காண்டி இது ஆஃபருக்கு மேலே ஆஃபருக்கு கொடுக்குன்றக்காண்டி இதை பண்ணியிருக்கோம்
ஓகே. ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி லான்ச் பண்ணப்போ பயங்கர ரிசல்ட்ஸ் இருந்துச்சு, நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்கன்றதுக்காக பண்ணியிருக்காங்க.
நாங்கள். இது வந்து பிளைன் பார்டர் சாரீ வந்தது, அது அந்த இதில் இது இப்போ போட்டிருக்கு.
ஓகே,
உங்களுக்கு இதில் என்ன பெனிஃபிட்னா எல்லாமே உங்களுக்கு பார்டர் வந்துடும். நான் கூட தைக்க கொடுக்குறப்ப கூட பார்க்கல.
சூப்பரா இருக்கு பாருங்க பார்டர்.
இப்போ சாரியா இது ஃப்ராக்காக வந்ததுக்கப்புறம் பார்த்தா இப்போ நான் ஒரு ஐம்பது அறுபது காமிச்சிருக்கேன், எல்லாமே உங்களுக்கு வந்து பார்டர் இருக்கு.
ம் எல்லாமே பார்டர் வந்துருது. அதே மாதிரி கைக்கும் பார்டர் வந்துருதுங்க எல்லாத்துலயுமே.
ஆ மேக்ஸிமம் கைக்கும் பார்டர் வந்திருக்கு, இதுவும் பார்டர் வருது.
இதை பாருங்க, சூப்பரா இருக்கு. இது வந்து சில்க் பிராசோ, செம்மையா இருக்கு பாருங்க. பள பள பளன்னு அவ்வளோ அழகா இருக்குது. அது முன்னாடியா பின்னாடியானே தெரியாத அளவுக்கு ரெண்டு பக்கமும் டிசைன் வேற லெவல்ல இருக்கு பாருங்க.
இந்தாங்க, இது கலம் கரிமா மாதிரி டோலோ பிரிண்ட்ல போட்டிருக்காங்க.
இதெல்லாம் நீங்க தாராளமா ஃபங்க்ஷனுக்கு போட்டு போலாங்க. வித்தியாசமான ஐட்டமா இருக்கு, எங்க எடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க.
இந்த பார்த்தீங்களா, நான் இந்த மாதிரி இப்போ பூனம் இதை தான் நான் மார்க்கெட்டில் பார்த்தேன்.
ம்
என்னடா எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா ஆயிரம் ரூபா விற்கிறாங்களே, நம்மள்ட்ட இந்த சேலை நிறையா இருக்கே, ஏன் நம்ம இதை ப பண்ணி கம்மி விலைக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் இந்த இருக்க.
ம் ஓகே,
நீங்கள் மார்க்கெட் முழுக்க சுற்றினா கூட உங்களுக்கு வந்து இப்போ இதுதான் கரண்ட் ஃபேஷனு.
கண்டிப்பா சூப்பரா இருக்கு பாருங்க.
நம்ம கொஞ்சம் லேட்டாக பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன், பொங்கலுக்கே எடுத்து கொடுத்துருக்கணும்.
அதுலயும் சைஸ் கண்டிப்பா, அதுலயும் size X L, double X L, triple X L மூணு சைஸ் இருக்குங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல்லையுமே நிறைய வெரைட்டிஸ், கலர்ஸ், டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு.
இது எக்ஸல் நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே இப்போ நம்ம பா பார்க்குறதெல்லாம் எக்ஸல்.
இது எக்ஸ்எல் எக்ஸ்எல்லே பாருங்க, டபுள் எக்ஸ்எல் பர்சன்ஸ் கூட போட்டுடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்காக நீட்டாக இருக்கு. மேக்ஸிமம் நீங்கள் நேரில் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பீஸை சூஸ் பண்ணிக்கலாம்.
இந்தாங்க,
வியாபாரத்துக்குனாலும் சரி, இல்லை நீங்கள் போடுறதுக்குனாலும் சரி.
இதெல்லாம் நம்ம நல்ல சாஃப்ட்டு பூ பூனத்தில் போட்டிருக்காங்க.
வாவ், செம்மையா இருக்குங்க. அதில் ஃபாயில் பிரிண்ட் டிசைன்ஸ் வேற போட்டிருக்கா, அவ்வளோ அழகா இருக்குது.
இந்தாங்க, இது நம்ம சாட்டினில் போட்டிருக்கோம்.
ம்
எல்லாமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஆக்சுவலாக இதோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த பார்டரில் வந்துடுது.
நெக்கை பாருங்க,
அதே மாதிரி உங்களுக்கு கைக்கும் வந்துடுது பார்டரு, கைக்கும் பார்டர் வந்துடுது, கீழேயும் பாட்டத்துலேயும் உங்களுக்கு பார்டர் வந்துடுது.
செம்மையா இருக்கு. ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இன்னும் நிறைய இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு டிசைன்ஸ் தான் நம்ம வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கோம். அது போக இன்னும் நிறைய பீஸ் இருக்கு. அண்ட் வந்து ப்ரீ புக்கிங் ஆர்டரும் இதில் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ சாரீ மட்டும் சொல்லிட்டீங்கன்னா இந்த மாதிரி அழகான மேக்ஸியா உங்களுக்கு வந்து எந்த ஸ்டைலில் வேணும் அப்படின்றத லைட்டாக சொல்லிட்டீங்கன்னாலும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க.
ஏன்னா மெட்டீரியல் வந்து நம்ம செலெக்ஷன் தான் மேடம்.
ம் ஓகே.
ஏன்னா எந்த சாரீ அவைலபிளாக இருக்கோ அதில் தான் போட முடியும்.
ஆ ஓகே.
ஏன்னா நம்ம ஃபுல் சாரீ எடுத்து போட்டால் நமக்கு கட்டாது.
சைஸு சைஸ் அவங்க சொல்லிடலாம்ல?
சைஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ப பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
எனக்கு இத்தனை இது வேணும் அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம். அவங்க சாரீ எடுத்து கொடுத்து அதில் நம்ம போட்டு அப்படிலாம் வராது.
ம் ம் ஓகே.
அவங்க எனக்கு எக்ஸ்எல்ல வேணும், டபுள் எக்ஸ்எல் வேணும், ட்ரிபிள் எக்ஸ்எல் வேணால் நம்ம கொடுத்துடலாம்.
அது மட்டும் பூனத்தில் மட்டும் போதும், இல்லை இதில் மட்டும் போதும், பிராசோல மட்டும் போதும்னா அந்த மாதிரி பண்ண முடியுமா?
நம்ம டெ டெய்லர்கிட்ட ஆ பண்ணலாம் பண்ணலாம், அது மாதிரி பண்ணலாம்.
அது பண்ணலாம். ம்
இந்தாருங்க,
செமையா இருக்கு பாருங்க.
இதெல்லாம் பிராசோ. இதெல்லாம் சாரியே நானூறுரூவாய்க்கு ஜாயின் சாரி விற்றோம்.
மேலே இருக்கும். ம் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு வித்த சேலைங்க அது.
இந்தாருங்க பார்ட்ரு, நீங்களே எடுத்திருக்கீங்களே வீடியோ ஜாயின் சாரி.
ம் ஜாயிண்ட். ஆமாம், கண்டிப்பாக ஜாயிண்ட்டு. அதுவும் பாருங்க, அந்த ஒரிஜினல் சில்க் டைப், அந்த சில்க் பிராஸோ செம்மையாக இருக்குது. இந்த ஷைனிங் லுக் எல்லாமே ஆப்டாக இருக்கு.
நான் இது பிளைன் சாட்டின் வந்தது, அதுலேயுமே ரெண்டு கலர் மேட்ச் பண்ணி பண்ணியிருக்கோம்.
ம் சூப்பராக இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றிலையும் அப்படியே யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருக்காங்க.
இந்தாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சாரிலேயே அவ்வளோ நல்லா சேல்ஸ் ஆச்சு.
ம்
சாரிலேயே பட்டு மாதிரியே இருக்கும். ஏற்கனவே இப்போ எல்லாருமே பழைய பட்டு சேலை எடுத்து தான் இதை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஷிஃபான் பிராசோ கலெக்ஷன். ம்
அது அவசியமே இல்லை. நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா புதுசாகவே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஃப்ரெஷ்ஷாகவே அதுவும் தச்சதே வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், மறுக்கவும் சொல்கிறேன், நான் வந்து எனக்கு இந்த ஜாயின் சேலையில் இருந்து நான் கொடுக்குறதுனால தான் இந்த விலைக்கு எனக்கு கட்டுது.
ம் ஓகே. ம்
இல்லாட்டினா இந்த விலைக்கெல்லாம் கொடுக்க முடியாது. இந்தாங்க டோலோ,
ம் வாவ், செம்மையாக இருக்கு. அதில் பாருங்களேன், நெக்கு க்ரஷ் டைப்பில் போட்டு கொடுத்துருக்காங்க.
இந்தாங்க மங்களகரமான மஞ்சள்.
ம்
இதெல்லாம் ஆரம்பத்தில் கிடைக்கும், இப்போ ஃபைனலாக கிடைக்கிது.
செம்மையாக இருக்கு பாருங்க. லாஸ்ட்டாக வந்தால் லீஸ்ட்டாக வராமல் லேட்டஸ்ட்டாக வந்துட்டோம்னு சொல்லிட்டு மஞ்சள் சூப்பராக இருக்கு.
இந்தாங்க இந்தாங்க சீக்வன்ஸு.
ம்
ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சீக்வன்ஸு ஃபுல் சாரீ ரேட்டு எண்ணூறுரூபா தொள்ளாயிரரூபா. நாங்கள் ஜாயின் சாரியே நானூறுரூபாய்க்கு விற்றோம். இன்றைக்கி உங்களுக்கு இதில் லைனிங் கொடுத்து நாலு மீட்ரு லைனிங் கொடுத்து டெய்லரிங் பண்ணி எல்லாம் பண்ணியே வெறும் ஐநூறுரூபாய்க்கு உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னாங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணியோ இல்லை நேரில் வரப்போ வியாபாரின்னு சொல்லுங்கள்.
எல்லாம் பார்ட்டிக்கு போட்டு போனால் அருமையாக இருக்கும். ம் ஓகே
இதுக்கு மேலே எதுவும் நம்மளுக்கு சான்ஸாக பண்ண முடியும்னாலும் கண்டிப்பாக பண்ணித்தரோம்.
ஓகே
நீங்கள் சொன்ன மாதிரி ஹோல்சேலாக வேணும் அப்படின்னா கூட நம்மளே ஸ்டிச் பண்ணி எக்ஸலோ டபுள் எக்ஸலோ அந்த இது நம்ம பண்ணிடலாம், தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகே. எந்த துணி என்ன சைஸ் சொன்னால் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே,
ஓகே, சூப்பர்ண்ணா. ஓகே, நான் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஆசம் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கீங்க. ஃபைனலாக நம்மகிட்ட எடுக்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓகே சார், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப, அதாவது எப்படி சொன்னேன்னா ஆஃபர்ன்றது வார்த்தையால் மட்டும்தான் எல்லாரும் சொல்லுவாங்க, உண்மையிலேயே செயலாலே நம்ம பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு லைனிங்கு நாலு மீ மீட்ரு மீட்ரு நாற்பது ரூபா வச்சா கூட நூற்றி அறுபது ரூபா ஆயிடுது. தையக்கூலி முந்நூறுரூபா. ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்குறது மொத்தத்திலே ஐநூறுரூபாய்க்கு தான் தரேன். சாரிக்கு நான் கணக்கே நான் பண்ணலை. ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த வரைக்கும் பார்த்தீங்களா இந்த மாதிரியெல்லாம் நம்மள்ட்ட மொத்தமாக சாரீஸ் வந்து ஜாயின் சாரீஸ் ஃபுல்லாக இருக்கிறதுனால நிறையா நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. அதை நம்ம ஏதாவது ஒரு இதில் நம்ம பண்ணிடுவோம் அப்படின்றனால உங்களுக்கு ஜாயின் சாரீஸாக இருக்கிறனால உங்களை நான் இந்த விலைக்கு கண்டிப்பாக தையக்கூலி விலைக்கு ஒரு full maxi frock X L double X L triple X L size மூணுமே கொடுக்குறோம் அப்படின்றது பெரிய ஒரு ஆஃபருக்கு மேலே ஒரு ஆஃபர் தான் சொல்லலாம். இது ஆஃபர் கூட சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்கள் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக கன்சல்ட் பண்ணுங்கள்.
அதுக்கும் மேல
டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, கேளுங்க. உங்களுக்கு நம்ம எப்படி பண்ணணும், ஏன்னா ஒரு சிலை நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ண முடியாது. சார் இதே மாதிரி பேட்டர்னில் எனக்கு எக்ஸ்எல்ல ஒரு பத்து கொடுங்க, டபுள் எக்ஸ்எல்ல பத்து கொடுங்க, அதாவது கலர் கலர் வே வேரியேஷன் டிசைனு எல்லாம் மாறி மாறினா நீங்கள் அப்படி ஆர்டர் கொடுத்தா கூட ஒரு மூணு நாள் நாலு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நம்ம சாரி எடுத்து தச்சு அனுப்பிச்சிருவோம். அதுக்குண்டான ரேட்டு தான். அதாவது இப்போ நான் சொன்ன ஐநூறுரூபா வராது உங்களுக்கு. ஹோல்சேலாக எடுக்கிறப்ப இன்னும் கூட கம்மியாக நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மியா வரும்.
இவர் இது நல்லா இப்போ ரம்ஜான் இருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஆப்ஷனு, இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து கைக்கும் பார்டர் வரும், கீழே பாட்டத்துக்கும் பார்டர் வருது. நான் கூட தைக்கிறப்ப கூட அதை நினைக்கல. இப்போ தச்சு நான் உங்கள்கிட்ட இப்போ டெமோ பண்ணுறப்ப தான் ஒவ்வொரு பீஸையும் நான் பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்சுது. அதே மாதிரி மெட்டீரியலுமே எல்லாமே நம்ம ஜாயின் சேரில் பிராண்டட் ஜாயின் சேரில் மாதிரி ஜாயின் சேரீயோட மெட்டீரியல்ன்றனால எல்லாமே துணியுமே நல்லா பிராண்டடானது. அதே மாதிரி சைஸுமே பார்த்தீங்கன்னா branded size X L double X L நாங்கள் அளவு பார்த்து தான் இந்த இதையுமே நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஓகே வர்ஸ், இது வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இன்னும் நான் மென்மேலும் வேறு வேறு ஐட்டங்கள் பண்ணி நான் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, நன்றி.
ஓகேண்ணா, பாய்.